மேடையில் அமைந்துள்ள மரியாதைக்குரிய தலைமை விருந்தினர், மண்டலத் தலைவர் மற்றும் ஆளுநர் உள்ளிட்ட அனைத்து தளபதிகளுக்கும் அரங்கத்தில் அமர்ந்துள்ள சேவை செம்மல்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அரிமா மண்டல தலைவர் நண்பர் அரிமா நெடுமாறன் அவர்கள் தன்னுடைய தவம் மண்டல மாநாட்டிலே நீங்கள் ஒரு வழிப்போக்கரை அறிமுகம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நான் திகைத்து போய்விட்டேன். அவர் வேண்டிக் கொண்ட அந்த வழிப்போக்கர் லட்சக்கணக்கான தமிழ் மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருப்பவர். அவரை நான் அறிமுகம் செய்வதா? இது என்ன குருவித்தலையில் பனங்காயை வைப்பது போலவன்றோ இல்லது. தயங்கினேன். அவர் இல்லை இல்லை, நீங்கள் தான் அறிமுகம் செய்ய வேண்டும் என்று உரிமையுடன் கேட்டுக்கொண்டார். அவரது அன்பு கட்டளைக்கு ஏற்ப இன்று உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கும் அந்த வழிப்போக்கரை குறித்த செய்திகளில் குறை எதுவும் இருந்தால் அவர் பொறுத்து கொள்ள வேண்டும், நீங்களும் அனுசரித்துக் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த அறிமுக சிற்றுரையை தொடர்கின்றேன். இன்று அறிமுகம் செய்யப்படும் இவர் பணம் சேர்ப்பதில் பற்றில்லாதவர். 1000 சமரசங்களில் ஈடுபட்டு அரசியல் உலகில் வெற்றிகளை குவிக்க விரும்பாதவர். ஒவ்வொரு தலைவர்களின் தவறுகளையும் நேர்பட விவாதித்து அவர்களது பகையை எதிர்கொள்பவர். 55 ஆண்டு பொது வாழ்விலே ஒரு ஊராட்சி தலைவராக கூட உயர முடியாதவர். வசிப்பதற்கு ஒரு சொந்தமாக வீடு கூட இல்லாதவர். எந்த நேரமும் படிப்பதிலும் எழுதுவதிலும் நேரத்தை கழிப்பவர். ஒரு பையை தோளில் மாட்டியபடி வீடு தங்காமல் ஊர் ஊராக தலைந்து திரிந்து கொண்டிருப்பவர். ஒரு இலக்கியவாதி, பிழைக்க தெரியாதவர். என்ன இது இப்படியெல்லாம் நீங்கள் அறிமுகம் செய்கின்றீர்கள் என்று நீங்கள் எல்லாம் ஆச்சரியத்துடன் பார்க்கின்றீர்கள். ஆனால் நான் சொல்வதெல்லாம் நான் சொன்னதல்ல, அது அவர் சொல்வது, அவர் சொல்லிக் கொண்டிருப்பது. அதுதான் உண்மையான அவருடைய வாழ்க்கையினுடைய சாரம். சென்னை பெரம்பூரிலே தெய்வ திரு முருகேசன் பட்டம்மாள் ஆகியோருடைய 6 குழந்தைகளிலே ஒருவராக பிறந்து ஆசிரியர் குருசாமியின் திண்ணை பள்ளிக்கூடத்திலே படித்து தமிழ் பேராசிரியராக பணிபுரிய வேண்டும் என்ற தனது விருப்பத்தை தனது குடும்பத்தார் நெருக்கடியால் முடியாமல் புவியியல் படித்து அதில் விருப்பமின்றி திரைப்படங்களை பார்த்து பொழுதினை போக்கி இந்தி போராட்டத்திலே மாணவ பருவத்தை கழித்து தன் மனதில் நிறைந்த மாநிலக் கல்லூரி நினைவுகளோடு இலக்கியத்திலும் கவிதைகளிலும் மேடை பேச்சுகளிலும் தலை சிறந்தவராக திகழ்ந்து வருபவர் இவர். 24 ஆண்டுகள் புவியியல் ஆசிரியராக இந்து ஒற்றுமை கழக பள்ளியிலே பணியாற்றி அரசியல் ஆர்வம் காரணமாக வேலையை துறந்தார். இவர் எது செய்தாலும் அது சரியே என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிசிராந்தையார் குடும்பம் போன்றது இவருக்கு வாய்த்த இவர் குடும்பம், இவர் செய்த தவம். இவரது பேச்சு திறமையை கண்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மிக உயர்ந்த பதவிகள் கொடுக்க முன்வந்தும் காமராஜர் ஒருவர்தான் என் தலைவர் என்று அதை ஏற்க மறைத்த பேராண்மை இவருடையது. நெற்றிக்கண் என்ற ஒரு பத்திரிகையை துவக்கி சிவனது நெற்றிக்கண்ணை விட அதிகமான சூட்டினை கொண்ட ஒரு பத்திரிகை வெற்றிகரமாக நடத்தினாலும் அரசியல் சூதுகள் காரணமாக அதை தொடர முடியவில்லை என்ற ஏக்கம் கொண்டவர் இவர். கால கண்ணாடி, ஞானபீடம், கனவு மெய்ப்பட வேண்டும், காமராஜரும் கண்ணதாசனும், எங்கே போகிறோம் நாம், ஊருக்கு நல்லது சொல்வேன், இன்று புதிதாய் பிறந்தோம், ராமாயண ரகசியம், அடிமனத்தின் சுவடுகள், அன்பில் சிறந்த தவமில்லை, இன்னும் பல எண்ணற்ற அர்த்தமும் சிந்தனையை தூண்டும் நூல்களை எழுதி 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 நமது தாய்மொழிக்கு பல்வேறு சிறப்புகளை சேர்த்து கொண்டிருக்கும் பெருமகன் இவர். கரைபடியாமல் காலம் முழுவதும் வாழ்வது ஒரு தவம். அத்தகைய ஒரு அரிய தவத்தை இன்று வரை சற்றும் குறைவின்றி எத்தனை சோதனைகள் இடர்பாடுகள் வந்தாலும் உறுதி கொண்ட நெஞ்சினராய் அதை எதிர்த்து எதிர்நீச்சல் போட்டு நேர்மைக்கு அடையாளமாக விளங்கிக் கொண்டு போவர் இவர். வாய்மையின் வடிவமாக திகழ்ந்து வந்த இவர் சிறந்த திட்டங்களை வைத்து மக்களுக்கு உதவ வேண்டும் என்று திட்டக்குழு உறுப்பினரானார். இவரது நேர்மை பழுதுபடக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது அந்த பதவியையும் வேண்டாம் என்று சொன்னார். தமிழகத்தின் பெரும் பணக்காரர்கள் பட்டியலே இவரது பெயர் வருவதற்கு இவரது 55 ஆண்டு மேலான அரசியல் பொது வாழ்விலே 100க்கும் மேலான வாய்ப்புகள் வந்தும் ஒரு ரூபாய் ஆனாலும் அது என் உழைப்பிலேயே தான் வாழ வேண்டும் என்ற உன்னதமான கொள்கையை இன்று வரை கடைபிடிப்பவர். இடர் நிறைந்திருந்தாலும் மனம் நிறைந்து இன்பமாக இருக்கும் மிக எளிய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்பவர். மதிப்பூதியம் சங்க நிகழ்ச்சிகளிலே கொடுத்தால் அதையும் மக்கள் சேவைக்கு அர்ப்பணித்து வருபவர். 22 வயது வரை தெய்வ சிகாமணி என்னும் திருநாமத்துடன் பேச்சில் நயகரா நீர்வீழ்ச்சியாக திகழ்ந்து வந்த இவரது பேச்சிலே தமிழின் இனிமையும் அருவியின் குளுமையும் நிறைந்து பொங்கக்கூடிய தேன் சுவையிலே லயித்த ஒப்பாரும் மிக்காரும் இல்லா தன்னிகர் இல்லா தனிப்பெரும் தலைவர் காமராஜர் அவர்கள் ஐயா அவர்களால் தமிழருவி மணியன் என்று சூட்டப்பட்ட பெருமகனே வருக. தவம் என்ற பெயர் கொண்ட இந்த மண்டல மாநாட்டிலே வாய்மையும் நேர்மையும் தவமாக கொண்டு வாழும் தமிழின் தலைமகனே, தொண்டும் தோழமையும் எங்களது இரு கண்களாக பயணித்துக் கொண்டிருக்கும் அரிமாக்களாகிய நாங்கள் இந்த வழிப்போக்கனின் வாழ்க்கை பயணத்தின் சிறப்பு மிக்க ஆழம் பொதிந்த தமிழ் பேச்சின் சுவையினை சுவைக்க ரசிக்க ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்றி அறிமுகப்படுத்துவதில் அகம் மிக மகிழ்கின்றேன். அரிமா முத்து பழனிசாமி. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
Now, with big round of applause, I request our guest speaker, Thiru Tamil Aruvi Manian, to address the gathering.
Prakash.